வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, Mahendran Muni யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோவில்பட்டி மந்தித்தோப்பில் அமர்ந்து அருள் புரியும் ஸ்ரீ மகாகாளி சண்டியம்பாள் திருக்கோவில் கொடைவிழா புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ளது. கொடை விழாவையொட்டி பின்வரும் நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. புரட்டாசி பதினாறு புதன்கிழமை இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணிக்கு மேல் திருவிளக்கு பூஜையும் சிறப்பு பூஜையும் நடைபெற உள்ளது. புரட்டாசி பதினெட்டு வெள்ளிக்கிழமை நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு மணிக்கு மேல் மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், துர்கா ஹோமம், ஸ்ரீ மகா சண்டி ஹோமம் நடைபெற உள்ளது. மாலை ஆறு மணிக்கு ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் கோவில் தெப்பத்தில் இருந்து அக்னி சட்டி மின்னொளி சப்பரத்தில் அம்மன் பவனி வந்து மந்தித்தோப்பு ஸ்ரீ மகாகாளி சண்டியம்பாள் ஆலயம் வந்தடைதல். மாலை ஏழு மணிக்கு மகா அன்னதானம் நடைபெற உள்ளது. இரவு எட்டு மணிக்கு ஆன்மீக செம்மல் தவத்திரு முத்துமணி சங்கர் சுவாமிகள் மற்றும் அவரது குழுவினர்களின் வில்லிசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இரவு பனிரெண்டு மணிக்கு ஜாமக்கொடை, பூக்குழி இறங்குதல், ஸ்ரீ மகாகாளி சண்டியம்பாள் சிறப்பு பூஜையும் தீப ஆராதனையும் நடைபெறும். தென் தமிழகத்தில் எங்கும் இல்லாத சிறப்பு ஸ்ரீ சண்டி, ஸ்ரீ வராகி, ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி அமர்ந்து இத்தரத்தில் காட்சியளிக்கின்றனர். தங்களின் வருகையை அன்புடன் எதிர்பார்க்கும் கோவில் நிர்வாகி சிவசங்கரன் என்கிற முத்துமணி சங்கர் மற்றும் அவரது குழுவினர். Mahendran Muni யூடியூப் சேனல். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.